ஓம் சத்தினி ஆதிபராசத்தினி அம்பலாபரத்தினி ஆதி ஒரு காரணி அம்மா. சண்டி முண்டி சாமுண்டி ஈஸ்வரி அழகான கோவில் கொண்ட என் பொண்ணு மாரியம்மா. ஓம் அரகரா அரகரா ஓலிங்கா நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். பொன்னமல்லாத என் பொற்குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி 61,000 கொடுமுடி நமச்சிவாயம். ஆலகால விசதை அல்லே மகிழ்ந்த ஈசனே ஐலான கரிலான தாசனே அழகான அழகான திருவண்ணாமலை அமர்ந்திருக்கும் என் திருவடி சரணம் சொல்லி சொல்லி உன் பாதம் சரண சொல்லி இரு கரங்கள் கூப்பிட்டு மண்டிட்டு வணங்குகிறேன் என் சாமி. அம்மா உனக்கு 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் உனக்கு பாதகம் தண்ட குசும் அம்மா. பச்சைய வைதுரிய மித்து எழுத உனக்கு பாலச்சமயம் அம்மா. முத்து முக்குத்தீர தினமதக்கம் உனக்கு மோகனம்மா அழியகம் அம்மா. முழுவதும் வைதுரியம் சோமுழுதட்டு உனக்கு தானியம் அம்மா. சுத்தமாயிருக்கின்ற காதல் தங்கமுன் பொன்கலம் அம்மா. ஜெகமெல்லாம் நிறைவேற்ற முகமெல்லாம் பொலிவிட்ட சிறைகாலம் கொப்பினழகும் அத்திவிரம் தங்க நீ சத்தினாரூபத்திலே அடி நான் சொல்லத்திருமோ. அழகான பென்னாகர வட்டத்திலே இந்த பொம்பல்பட்டி கிராமத்தில் அமர்ந்திருக்கும் ஏ சாமுண்டி ஈஸ்வரி அம்மா. அழகான பொன்னாயிற்று கிழமையிலே மாசி ஒரு மாதத்திலே மகா கும்பாபிஷேக திருநாள் முன்னிட்டு இரண்டாம் வேள்வியிலே இந்த இரண்டாம் கால பூஜை முன்னிட்டு அதிகாலையிலே ஆண்டவனை நினைத்து அந்த அழகான கோவில் கொண்ட அம்மா அம்மா காலிலே சலங்கு கட்டி ஆடி வரும் தங்கரதமே எருமை மேல் வந்திருக்கும் என் குலமை சாமி அம்மா சாமுண்டி அம்மா.
பம்பையிலே ஓசையிலே உடுக்கையிலே தாளத்திலே தாளத்தப்பட்டை நாதசுரம் தவறு இசை மூலம் நாதமும் வேதமும் உன்னையே நம்பியே வந்ததம்மா. வேதம் சாஸ்திரம் உன்னை படிக்கவே எதிரால கட்டி பகால கட்டி வண்டி முண்டி சாமுண்டி ஈஸ்வரி அம்மா ஓம்பல் கண்டி ஏற்றி விழுந்தாலும் என் தாயே என் தாயே என் தாயே நீ ஓடோடி வந்திடம்மா வரம் கொடுக்க. ஓம் சுக்லாம்பரதம் சசிவரணம் சதப்புருஷம் பிரசரவணம் பிரசத்தியே விநாயகா உன் பாதம் சரண சரண சரணம். ஐந்து கரத்தனையான முகத்தனை இந்த பிள்ளை போற்றினே நந்தி மகனையான குழந்தை முந்தரை வைத்து போற்றுகின்றேனே. மூஷகா வாகன மோதகாஸ்தே சாமரா விளம்பர சூச விநாயக விக்ன விநாயக என்று சொல்லி ஓம் தோரார தெய்வமே ஆறார தெய்வமே வீரார விரதத்து வெள்ளிருக்கு விநாயகனே. மூசகா வாகன மோதகாஸ்தே சாமரா விளம்பர விநாயக முருகே சூத்ரே மூசகா வாகன மோதகாஸ்தே சாமரா விளம்பரா சாமரா விநாயக விநாயக சூத்ரே வாமன ரூபண மகேஸ்வர மித்ர விக்கின விநாயகம் பாதம் சரண சொல்லி கும்பிட்டு கேட்கிறேன் குணமாக்க வார என்று எண்ணம் போல் வாழவே உன்னை நம்பி வந்தேன் திருவடி சொல்லி நான் உன் திருநாமம் சொல்லிக்கிட்டு பேரு புகழோடு சீரும் சிறப்போடு வாழ வர வேண்டும் அம்மா அம்மா. அங்கரனே சங்கரனே ஆண்டவனே நான் அழைக்க ஆதி ஒரு கணபதியே அன்பாக நான் அழைக்க உத்தோரு காரம் என்று யார நல்ல தும்பிகளே அங்கரனே சங்கரனே ஆண்டவனே நான் அழைக்க வெள்ளி நல்ல திருநோடு ஆன நல்ல தும்பிகளே வராறு வரம் கொடுக்க வந்திருக்கோம் நாயகனே, வராறு வரம் கொடுக்க வந்திருக்கோம் நாயகனே. அங்கரனே சங்கரனே கணபதிய வந்திடுவார், அங்கரனே சங்கரனே கணபதிய வந்திடுவார். ஏழை முகம் போல முகம் என் முகமே காட்ட வந்த அங்கரனே சங்கரனே நானே முக பேரழகனே ஆண்டவனே நானே ஆதி சிவனே.
சங்கரனே ஆண்டவன நான் அழைக்க, சங்கரனே ஆண்டவன நான் அழைக்க.
உன்னை போல தெய்வம் ஐயா உலகத்திலே கண்டதில்லை, உன்னை போல தெய்வம் ஐயா உலகத்திலே கண்டதில்லை.
தெய்வமான சாமி, கண்கண்ட தெய்வம் சாமி, நான் காண வந்த சாமி நீ எங்கிருக்க வாணி, காண வந்த சாமி நீ எங்கிருக்க வாணி. அத்தங்கர ஓரத்திலே அரசமர நிலவிலே, அத்தங்கர ஓரத்திலே அரசமர நிலவிலே வெள்ளருக்கு மாலை போட்டி அமர்ந்தவனே அருகம்புல்லு கூடியிருக்கும் அத்தோடுமே நாயகனே ஆண்டவனே நான் அழைத்த
சங்கரனே சங்கரனே ஆனமுகநாதனே சங்கரனே சங்கரனே
வந்தாரு வரம் கொடுக்க வாழ ஒரு தெய்வம் ஐயா வரம் தருவாரே. விக்கனரும் ஆனாலும் ஆட்டமெல்லாம் அந்த நடந்து போது சங்கரனே சங்கரனே சண்முகனே கணபதியே அருமையை இந்த முகம் அந்த பூசமுகம் நேரத்திலே.
சங்கரனே சங்கரனே ஆனமுகநாதனே சங்கரனே சங்கரனே.